கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, பாடசாலை மற்றும் கல்லூரி இன்னும் விதவிதமான தேர்வுகளை எழுத ஆயத்தமாயிருக்கிற அரசு தேர்வு, வங்கி தேர்வு, இன்னும் மேல் படிப்புக்கான தேர்வு, வெளிநாட்டுக்கான தேர்வு, இப்படி பல காரியங்களிலே தேர்வு எழுதுவதற்கு காத்திருக்கிற உங்களுக்காக விசேஷித்த ஒரு ஆலோசனையை கொடுத்து உங்களுக்காக ஜெபிக்கிறதற்கு நான் பாரப்பட்டேன். உங்களுக்காக ஜெபிக்கும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு அருமையான வேத பகுதியை காண்பித்தார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயத்தை தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எப்படி ஜெப ஜெயத்தை தருகிறாராம்? இயேசு கிறிஸ்துவினாலே. இந்த உலகத்தையும் சாத்தானையும் மரணத்தையும் ஜெயித்த ஒரே ஒருவர் உண்டென்றால் அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவருடைய நாமத்தினாலே அவர் நமக்கு ஜெயம் தருகிறார். என்னென்ன ஜெயம் தருகிறார் அப்படி என்றால், இந்த உலகத்துல நான் வாழுவதற்கு என்னென்ன அவசிய தேவைகள் இருக்கிறதோ அத்தனை காரியங்களிலும் நமக்கு ஜெயத்தை தருகிறார். ஜெயமோ கர்த்தரால தான் வருகிறது. யாருக்கு ஜெயம் வரும்? ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க தாழ்மையை தரித்து கொண்டிருப்பீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு ஆண்டவர் கிருபை அளிப்பார். கிருபை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிறது என்றால் அவன் எல்லா காரியங்களிலும் ஜெயம் எடுப்பான். கிருபையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தகுதி இல்லாத ஒருவனுக்கு தகுதியின் அடிப்படையில் அல்லாமல் இரக்கத்தின் அடிப்படையில் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய பரிசு தான் கிருபை.
நம்மால செய்ய முடியாத ஒன்றை நமக்காக கர்த்தர் செய்து முடிப்பதுதான் கிருபை. இந்த கிருபையை ஒரு மனுஷன் பெற்றுக்கொள்ளணும்னா அவனுக்குள்ள தாழ்மை வரணும். மாய்மாலமான தாழ்மை அல்ல, ஆண்டவருக்கு முன்பதாக பயப்படுகிற ஒரு பயம். அதாவது கர்த்தருக்கு பயப்படுகிறதுல ஞானத்தின் ஆரம்பம். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்பட்டா அவனுக்கு ஞானம் ஆரம்பித்து விடும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உலகம் எங்கும் மக்களுடைய எதிர்பார்ப்பு, எனக்கு நல்ல அறிவு இருந்தா, புத்தி இருந்தா, ஞானம் இருந்தால், ஞாபக சக்தி இருந்தால், கல்வி இருந்தால் நான் கட்டாயம் உயரலாம் என்கிற ஒரு எண்ணம் உலகம் எங்கும் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் இருக்கிறது. அது தவறல்ல. கண்டிப்பா நமக்கு கல்வி வேணும், ஞானம் வேணும், அறிவு வேணும், ஞாபக சக்தி வேணும், நல்ல திறமைகள் நமக்கு வேணும். ஆனா ஒரு கல்வி இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ முடியும் என்கின்றதான ஒரு எண்ணம் நமக்குள்ளே வருவது தவறல்ல. ஆனா கல்வி இல்லவே இல்லைன்னா என்னால் உயிர் வாழவே முடியாது என்கிற ஒரு தவறான எண்ணத்தை இன்றைக்கு அநேக சிறு பிள்ளைகளுக்கும் வாலிபர்களுக்கும் பிசாசு கலையாக விதைக்கிறான். அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தாங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கல, தாங்கள் எதிர்பார்த்ததான வெற்றி கிடைக்கல, என்னால் அந்த அளவுக்கு படிக்க முடியல, நான் முயற்சி எடுத்தாலும் எனக்கு மறந்து போகிறது, அல்லது தேர்வு காலம் வரும்போது ஒரு பதட்டம் வருகிறது, ஒரு பயம் என்னை சூழுகிறது, ஒரு பலவீனம் என்னை தாக்குகிறது, நான் படித்ததெல்லாம் மறந்து போகிறது, அதனால நான் வாழ்ந்தென்ன பயன் என்கின்றதான ஒரு தவறான எண்ணத்தை பிசாசு அநேகருக்கு கொடுத்து தங்களை தாங்களே கெடுக்கிறாங்க. சுய பரிதாப நிலைமைக்கு நேராய் தள்ளப்படுறாங்க. நான் ஒரு உதவாக்கரை என்று ஒதுங்கி கொள்றாங்க. என்னால முன்னேற முடியாது என்று தங்களை தாங்களே சுய தற்பரிசோதனை செய்து தங்களுக்கு இயலாது, தங்களால முடியாது என்கிற ஒரு நிலைக்கு நேராக தள்ளப்படுறாங்க. இன்னும் சிலர் வந்து தற்கொலைக்கு கூட போறாங்க. அதை நம்ம அனுதினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா ஒரு திடகாத்திரமான ஆலோசனை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனிதனோடு கர்த்தர் இருப்பாரானால், ஒரு மனிதனுக்கு கர்த்தர் உதவி செய்வாரானால் எல்லாவற்றையும் எளிதாக நம்ம சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்கிறத நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து சொல்லிக் கொடுக்கிறேன். மோசே என்கிற தேவ மனுஷன் எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ராயேல் ஜனங்களை கானானுக்கு நேராக வழி நடத்தி கொண்டிருந்தார். அந்த கானான வேவு பார்க்க பனிரெண்டு கோத்திரத்திலிருந்து பனிரெண்டு பேரை செலக்ட் பண்ணி அந்த கானானை போய் வேவு பார்த்து கொண்டு வாங்க அப்படி என்று அனுப்பு. அப்போது பத்து பேர் வந்து அந்த தேசத்தை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மோசேயினிடத்திலையும் ஜனங்களிடத்திலையும் வந்து சொல்றாங்க, நல்ல தேசம்தான், ஆனா அங்க இருக்கிற ஜனங்கள் ராட்சசர்கள் போல இருக்கிறார்கள். தேசம் நல்லதுதான், ஆனா நம்மளால அதை சுதந்திரிக்கவே முடியாது என்று எதிர்மறையான, தங்களால இயலாது என்கின்றதான ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஆனா காலேப், யோசுவா என்கிற ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, கர்த்தர் நம்மோடு இருந்தால் நாம் அதை எளிதில் மேற்கொள்ளலாம். இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? கர்த்தர் நம்மோடு இருந்தால் எளிதில் மேற்கொள்ளலாம். அதே போல உங்களுடைய உள்ளத்துக்குள்ள கர்த்தர் இருந்தால் எந்த தேர்வையும், எந்த ஒரு இன்டர்வியூவையும், எந்த ஒரு எழுத்து தேர்வையும் நீங்க எளிதில் மேற்கொள்ள முடியும். எளிதில் மேற்கொள்ள முடியும். நீங்க சொல்லணும், என்னை உயர்த்துவது கல்வி அல்ல, எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் அப்படி என்று நீங்க விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசித்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்து பாருங்க, கண்டிப்பாக உங்களை கர்த்தர் உயர்த்துவார். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த, பலப்படுத்த, உயர்த்த அவரால் ஆகும். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி பிரபுக்களோடு உட்கார வைக்க, மகிமையான சிங்காசனத்தை சுதந்திரிக்க வைக்க அவருடைய கரத்தினால் ஆகும். நீங்க ஆகவே கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய கரம் என் தலை மேல அமரட்டும், எனக்கு நல்ல ஞானம் தாங்க, ஞாபக சக்தி தாங்க, தெளிந்த புத்தி தாங்க, படிக்கிற பாடங்கள் எனக்கு மனதில் பதியணும், நான் விடைத்தாளில சரியா எழுதணும், திருத்துகிறவங்க கண்களில தய கிடைக்கணும்ப்பா என்று சொல்லி நீங்க எழுதி பாருங்க. மறந்தது கூட மனதில் பொங்கி பொங்கி வரும். ஒரு இரும்பு கோடாலியே யோர்தான் நதிக்குள்ள விழுந்தது. அந்த இரும்பை மிதக்க பண்ணி கை நீட்டி எட்டி எடுக்க பண்ற அளவுக்கு கர்த்தருக்கு வல்லமை உண்டென்றால், மறந்து போன உங்களுடைய ஞாபகத்தில் அற்றுப்போன அந்த விடைய நீங்க விடைத்தாளில் எழுதும் போது மனதில் கொண்டு வர கர்த்தருக்கு வல்லமை உண்டு. இதை நீங்க விசுவாசிக்கணும். இதை நீங்க விசுவாசிக்கணும். காற்றை காண மாட்டீங்க, மழையை பார்க்க மாட்டீங்க, ஆனா வாய்க்கால் நிரம்பும். அதே போல நம்முடைய வாழ்க்கையில மறந்து போயிருக்கும், இதை நான் எப்படி எழுதுவேன் என்று கலங்கி கொண்டிருப்பீங்க. ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு எழுதி பாருங்க. கட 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 கடன்னு மறந்ததெல்லாம் மனதில் வரும். விடைத்தாளில் எழுதுவீங்க, உங்களுக்கு பெரிய வெற்றியை கர்த்தர் கட்டளையிடுவார். நான் உங்களிடத்துல அன்போடு சொல்றேன், இந்த நாட்களில நீங்க பயப்படவே கூடாது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். குதிரை கூட யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படும். ஜெயம் கர்த்தரால் வரும். நமக்கு ஜெயம் தருகிற ஒருவர் இருக்கிறார். உங்களை உயர்த்த ஒருவர் இருக்கிறார். அவரால் உங்களை உயர்த்த முடியும். நீங்க அர்ப்பணிங்க, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. என் எதிர்காலம் என் கல்வியினால இல்லை, என்னுடைய ஆசீர்வாதம் கல்வியினால மட்டும் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கணும். கல்வி அவசியம், அறிவு அவசியம், எல்லாம் அவசியம். ஆனா இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைக்க கூடாது. என்னுடைய எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. என்னை ஆண்டவர் உயர்த்துவார், அதற்கு நான் என்னை தாழ்த்துகிறேன் என்று சொல்லி நீங்க ஜெபித்தா கண்டிப்பாக வெற்றியை கர்த்தர் தருவார். பெரிய சாட்சியா நிற்பீங்க. அநேகருக்கு இந்த ஆலோசனையை நீங்க கொடுப்பீங்க. அதுக்காக நீங்க பாடங்களை படிக்கக்கூடாது என்று நான் போதிக்கலை. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்க படிங்க. ஆனா படிக்கிறதுனால தான் என் எதிர்காலம் இருக்குது என்கிற எண்ணத்தை மாற்றுங்க. நீங்க படிக்க வேண்டியது உங்க மேல விழுந்த கடமை, செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். ஆனா ஜெயத்தையும் உங்க எதிர்காலத்தையும் கர்த்தரிடத்தில் எதிர்பாருங்க, விசுவாசத்தோடு எதிர்பாருங்க. கட்டாயம் வெற்றி பெறுவீங்க. உங்க எதிர்காலம் ஒளிமயமா இருக்கும். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? இரக்கமில்ல எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு இந்த நல்ல வெளிப்பாடை தந்தி. எத்தனையோ பிள்ளைங்க தேர்வு எழுத முடியாம தேர்வில் தோல்வியை கண்டு பயந்து தற்கொலை செய்கிறாங்க, தவறான முடிவுக்கு போறாங்க, தங்களால் இயலாத நிலையாகும் என்று பயந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளுக்காக நானும் இடத்துல பிரார்த்தனை செய்கிறேனப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இரக்கம் செய்யுங்க. ஒவ்வொரு பேரும் உம்மை விசுவாசித்து மகத்தான வெற்றியை பெற பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு பிள்ளைகளே, இதை பயிற்சியில கொண்டு வாங்க. கட்டாயம் அற்புத சாட்சியா நீங்க வாழுவீங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்க குடும்பத்துக்கு, உங்க சொந்தங்களுக்கு, நம் பாரத தேசத்துக்கு, ஏன் அகில உலகம் எங்கிலும் நீங்க ஆசீர்வாதமா இருக்க ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.